ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
தேரை, தவளை இது ரெண்டும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அந்த மழை காலத்தில் இருந்தால் கண்டிப்பாக வரும், வந்துடும். அது வந்து வந்துச்சுனாலே நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள் வந்து அதாவது அது இருக்கிற இடத்த பொறுத்து.
தவளையை வந்து செல்வத்தோட அம்சமாலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அந்த தவளை வீட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா அந்த செல்வம் வர்றதா தானே நம்ம கருத முடியும்.
ஈசல் வரும்போது ஏதோ ஒரு வாகனங்களோ ஏதோ ஒன்று வந்து ஒரு வாங்குற சூழ்நிலை ஏற்படும். ஒரு எவ்வளோ நெகட்டிவ்னு ஒரு உயிரினத்தை சொல்கிறோமோ அதில் ஒரு ப்ளஸ் கொடுத்துருப்பாங்க கடவுள். என்ன ப்ளஸ்னா, அவ்வளோ கரப்பாம்பூச்சியில் கரப்பாம்பூச்சி பறந்துச்சுன்னா மகான்கள் சித்தர்களுடைய வாசமும் அதிகமாக இருக்கிற இடத்துலையும் பல்லிகள் இருக்கும். இந்த அக்ஷய திதி வந்துச்சு இல்லையா, அப்போ கூட அந்த பல்லி வந்து முக்கிய பங்கு. பல்லியை பார்க்கவே முடியாது, அது லட்சுமி அம்சம். அதை பார்த்தாலே நமக்கு செல்வம் சேரும்பாங்க. அதனால அக்ஷய திதியில் பல்லி ஒளிஞ்சுக்குவோம் அப்படிம்பாங்க. சில இடத்துல கருவண்டு மாதிரிலாம் ஒன்று வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வண்டுகள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா பட்டாம்பூச்சி வர்றது அவ்வளவு நல்லதுங்க. ரொம்ப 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 அவ்வளோ பவர்ஃபுல்லானது. உடல் ஆரோக்கியம், யாருக்காச்சும் சுகரோ யாருக்காச்சும் ஏதோ நோயின் தாக்கம், நமக்கு புதுசாக ஏதோ நோய் உருவாக போகிறது, அந்த சிவப்பு எறும்பு வந்து ஐடென்டிஃபை பண்ணி காமிக்கும். யாருக்காச்சும் ராகு திசை ராகு புத்தி இருந்தால் அந்த வீட்டில் பாம்பு எப்படியாச்சும் வந்துடும். ஏதாச்சும் ரூபத்தில் வந்து நம்மளுக்கு கண்ணில் காமிச்சு கொடுத்துரும். எனவே பாம்பு வந்து வீட்டு மனை பாம்புன்னே உண்டு. ஆந்தைகள் வந்து மகாலட்சுமி அம்சம். ஆந்தையை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஆந்தை வந்து என்னன்னா,
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு astrologer jayanthi ravi இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
சிலதெல்லாம் நம்ம வளர்க்கறதே இல்லை, வேண்டா விருந்தாளியா வந்து வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அப்படி வர சில விலங்கினங்கள் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பலாபலன்கள், அதுக்கு என்ன அறிகுறி, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற விஷயத்த நான் இப்போ உங்ககிட்ட கேட்க போறேன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தவளை வந்து வீட்டுக்குள்ள வரும், வந்துட்டு போகும். பெரிய தவளையா இருக்கும், இல்லது குட்டியா வந்து போற ஒரு தவளை வந்து ரொம்பவே உயரத்துக்கெல்லாம் பாயும், அதை தேரை அப்படின்னு சொல்லுவாங்க.
அது தேரை.
தவளை, தேரை இது ரெண்டுமே வந்தா வீட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுக்குள்ள என்ன விஷயத்தை அதை சொல்லுது, என்ன விஷயம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கு?
தேரை தவளை இது ரெண்டும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அந்த மழை காலத்தில் இருந்தால் கண்டிப்பாக வரும், வந்துடும். அது வந்து வந்துச்சுனாலே நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள் வந்து அதாவது அது இருக்கிற இடத்த பொறுத்து. இப்போ வந்து தென்கிழக்கில் இந்த தேரையை வந்து நம்ம பார்த்தோம், தெற்கு தென்கிழக்கில் பார்த்தோம்னா வீட்டு பெண்களுக்கு வந்து உங்கள் கெட்ட பேர்கள், அவமானங்கள், வீட்டு பெண்களுடைய அந்த மதிப்பு வந்து குறைய போகுது அப்படிங்கிறது அர்த்தம். வடகிழக்கில் வந்து தேரையை பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் பார்த்தாலே நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் தன்மை வந்து தொய்வாக போகுது அப்படி. தெற்கு பக்கம் தேரையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கோர்ட்டு வழக்குகளை சந்திக்க போகிறோம், எதிரிகள் எல்லாம் எதுக்காச்சும் ஒரு விஷயத்துக்கு நம்ம போராட வேண்டிய சூழ்நிலை உருவாக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் நம்மளுக்கு வந்து தென்மேற்கில் அந்த தேரையை பார்த்தோம்னா அந்த தென்மேற்கு பகுதி வந்து உயிர்கண்டங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சாபத்தினுடைய அளவு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக மூதாதையர்கள் வழிபாடுகள் அங்கே பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது. அதே போல் சனியுடைய இடம் மேற்கு திசையில் வந்து நமக்கு தேரையை பார்த்தோம்னா வேலையில் பிரச்சனைகள், வேலையை விட்டுட்டு போகிற மாதிரி தன்மையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது. வடமேற்கில் தேரையை பார்த்தோம்னா தைராய்டு பிரச்சனை, மூச்சு திணறல் அந்த மாதிரி விஷயங்கள், வாழ்க்கையை வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போவது தடைப்பட போகுது அப்படிங்கிறது. இதெல்லாமே நம்மளுடைய இந்த தேரை வந்து எந்த திசையிலும் வரக்கூடாது.
வரக்கூடாது தேரை.
இந்த மாதிரி திசையில் பார்த்தாலும் நமக்கு நெகட்டிவானது. அதனால இந்த தேரை வந்து தேரையோ தவளையோ நம்ம வந்து இந்த திசையை தொடக்கூடாது.
ஆனா தவளையை வந்து செல்வத்தோட அம்சமாலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
அப்படி இருக்கும்போது அந்த தவளை வீட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா அந்த செல்வம் வர்றதா தானே நம்ம கருத முடியும்.
தவளை வந்து செல்வத்துக்குடைய அம்சம் ஓகே. ஆனால் அது வந்து நம்ம நீரும் நிலமும் இருக்கிற இடத்தில் தவளை இருந்தாதான் அது செல்வத்துக்குள்ள அம்சமாக இருக்கும். நம்ம நில தத்துவத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம், அங்க வந்து தவளை அது சிம்பிளா வைக்கும்போது கூட நம்ம வந்து ஒரு நீர்ல இருந்து அப்படி ஒரு பாறையில நின்று அப்படியே நாக்கா நீட்டுற மாதிரி இருந்தாதான் செல்வத்துக்குள்ளது. வெறுமனே அது தாவுனா செல்வத்துக்குள்ளது. வெறும் தவளையை வச்சா நல்லா இருக்காது. செல்வத்துக்குரிய சிம்பிள் கிடையாது. அது வந்து அந்த செல்வத்துடைய சிம்பிள்னாலே தவளை நாக்கை நீட்டி இப்படி, அதாவது அந்த பூச்சை இப்படி இழுக்கிற மாதிரி அந்த அதுதான் நம்மளுக்கு செல்வத்துக்குரியது. ஒண்ணுமே இல்லை, நீங்க போற இடத்துல ஒரு தவளை வந்து அப்படி ஒரு பூச்சி வரும்போது அப்படி நாக்கை நீட்டி இழுக்கிறத பார்த்தா உங்களுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது அந்த ஒரு செயலை பார்க்கறதுக்காக உங்களுக்கு முழு தவளை வீட்டுக்குள்ள வச்சீங்கன்னா எப்படி இருக்கும்?
ஈசல் வந்தா அதுக்கான அறிகுறி என்ன, அதுக்கான பலாபலன்கள் என்ன?
ஈசல் வர்றது நல்லதுங்க. நம்மளுக்கு வந்து இந்திரனுடைய அம்சத்துக்குரியது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஈசல் வரும்போது ஏதோ ஒரு வாகனங்களோ ஏதோ ஒன்று வந்து ஒரு வாங்குற சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஈசல்ங்கிறது என்னன்னா ஒரு நாள் வாழ்ந்து இறக்க போறது. ஒரு பூ எப்படி ஒரு நாள் வாழ்ந்து அப்படி மடியுமோ அதே போல் ஈசலும். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புக்குள்ளது. பூவை எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து மங்கள இதுதான். ஈசல் வருவதும் நம்மளுக்கு அந்த அந்த தன்மை. ஒரு நாள் வாழ்ந்தாலும் அது மகிழ்ச்சியாக வாழ்ந்து இறந்து போகும் தன்மையானது. அதனால் மாயை உலகமும் இதுதான். இது அப்படியே ஒரு மகிழ்ச்சிங்கிறது நம்மளுக்கு அப்படியே துளி பொழுதில் வந்துட்டு அப்படியே போகும். அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை அந்த ஈசலுக்கு கொடுக்கலாம். அதனால் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கக்கூடியது இந்த ஈசல் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து இந்த கரப்பான் பூச்சி, அது சில நேரத்துல பறக்கும், சில நேரத்துல ஊர்ந்து இருக்கும். இதெல்லாம் இதுக்கும் ஏதாவது காரகத்துவம் இருக்கா?
நிறைய கரப்பாம்பூச்சிகள் இருக்கிற வீடு தரித்திரத்துக்குள்ளதாக மாறிவிடும். அங்க வந்து அந்த கரப்பாம்பூச்சி அழிப்பதுக்காகவே பள்ளிகள் நிறைய உருவாகும். இதுதான் இங்க வந்து ரொம்ப கரப்பாம்பூச்சி அவ்வளோ நெகட்டிவானது. ஆனால் அதே கரப்பாம்பூச்சி ஒரு எவ்வளோ நெகட்டிவ்னு ஒரு உயிரினத்தை சொல்கிறோமோ அதில் ஒரு ப்ளஸ் கொடுத்துருப்பாங்க கடவுள். என்ன ப்ளஸ்னால், அவ்வளோ கரப்பாம்பூச்சியில் கரப்பாம்பூச்சி பறந்துச்சுன்னா நம்ம பார்க்கணும். கரப்பாம்பூச்சி பறந்ததை பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஏதோ செல்வம் வருது அப்படிங்கிற அர்த்தம். அதே மாதிரி கரப்பாம்பூச்சி வெள்ளை கரப்பாம்பூச்சின்னு ஒன்று இருக்கும். அந்த வெள்ளை கரப்பாம்பூச்சியும் பார்த்தாலும் அந்த செல்வத்துக்குரியது. இத்தனை கரப்பாம்பூச்சியை நம்ம பார்த்து இது எப்போ பறக்கும், எப்போ வெள்ளை கரப்பாம்பூச்சி வரும் பார்த்துக்கிட்டு இருந்து நம்ம செல்வத்தை பார்க்கறத விட கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறது பெட்டர்ல.
இதே போல பல்லிகள் நிறைய வீட்டுல இருக்கும். இது என்ன விஷயங்களை வந்து நமக்கு சொல்லுது?
பல்லி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடவுள் பக்தி அதிகமாக இருக்கிற வீட்டில் பல்லிகள் அதிகமாக இருக்கும். மகான்கள் சித்தர்களுடைய வாசமும் அதிகமாக இருக்கிற இடத்துலையும் பல்லிகள் இருக்கும். இந்த பல்லிகள் அதிகமாக
அது பெரிய பெரிய பல்லிகளாலாம் சில வீடுகள்ல இருக்கும்.
ஆமா, அதெல்லாம் நல்லது. சில பேர் வந்து அந்த வெள்ளை பல்லி பெருசா இருந்து ஒரு சின்ன வாலெல்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் ரொம்ப காலம் வாழ்ந்துகிட்டே இருக்கும் அந்த வீட்டில். அப்போ ரொம்ப நிறைய வைப்ரேட் அந்த வீட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த வீட்டில் தெய்வ சக்தி சின்ன சின்ன பள்ளியை விட பெரிய பள்ளியா வெள்ளையா இருக்கும். ஒரு சின்ன வால் வேற எக்ஸ்ட்ரா வந்து முளைக்கிற மாதிரி வரும். அந்த பள்ளியெல்லாம் வந்து தெய்வ அம்சம் நிறைந்த பள்ளியாக இருக்கும். அதுல வந்து தெய்வ சக்தியும் இருக்கும். சில பள்ளி வந்து மகான்களுடைய இந்த கருப்பா ரொம்ப குண்டா இருக்கிற பள்ளி வந்து இருக்கக்கூடாது. நல்லா வெள்ளையா அந்த மாதிரி இருக்க, கருப்பா குண்டா இருக்க பள்ளி அவுட்டர்ல தான் இருக்கணும், வீட்டுக்குள்ள வந்து வரக்கூடாது. அப்பங்கும்போது இந்த வெள்ளையா இது இருக்கிறது இதெல்லாம் லட்சுமி அம்சத்துக்குரியதாக இருக்கும். இது வந்து உங்க செல்வ நிலையை உயர்த்துவதற்காக இருப்பதாக இருக்கும். அதனால பள்ளிகள் வந்து இருப்பது பார்ப்பது அதெல்லாமே நல்லது. ஆனால் இந்த அக்ஷய திதி வந்துச்சு இல்லையா, அப்போ கூட அந்த பள்ளி வந்து முக்கிய பங்கு. பள்ளியை பார்க்கவே முடியாது, அது லட்சுமி அம்சம், அதை பார்த்தாலே நமக்கு செல்வம் சேரும்பாங்க. அதனால அக்ஷய திதியில் பள்ளி ஒளிஞ்சுக்குவோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உண்டு. அதனால பள்ளி வந்து நல்ல சகுனத்துக்கும் நல்ல ஒரு இதுவும். ஆனால் பள்ளி விழுவது தலையில், அதுதான் தலையில் விழுந்தால் உயிர் ஆபத்து. அந்த பள்ளி வந்து நிறைய நம்மளுக்கு சொல்லாமல் அந்த சவுண்ட் எழுப்பியே நம்மளுக்கு நிறைய பாஷைகள் சொல்லி கொடுக்கும். அதனால பள்ளியை வந்து தெய்வ அம்சமாக எடுக்கிற குடும்பத்தில் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக நிறைய சக்திகள் அந்த வீட்டில் இருக்குன்னு இருக்கும், தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம்.
நிச்சயமா. சில நேரத்துல வீடுகளுக்கு எதிர்பாராம வண்டுகள் வரும். அதுக்கான அறிகுறி அது என்ன அறிகுறியா இருக்கும்?
சில இடத்தில் கருவண்டு மாதிரிலாம் ஒன்று வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வண்டுகள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா மூதாதையர்கள் வந்து வழிபாடுகள் கொஞ்சம் குறையாக இருக்குது. மூதாதையர்கள் முன்னோர்கள் வழிபாடு வேணும் அப்படிங்கிறது நம்ம முக்கியமானது. அதனால வண்டுகள் வரும் இடத்தில் வந்து முன்னோர்கள் வந்து நம்மளை அப்படியே வராங்க, நம்மளை வந்து ரிமெம்பர் பண்ணுறாங்க, நம்மளுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க, இன்னும் எனக்கு சாப்பாடு கொடுக்கல, என்னுடைய இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளை கொஞ்சம் பயங்காட்டுற மாதிரி இருக்கும்.
ஏதோ ஒரு ஏக்கத்தோட வராங்க.
ஒரு சாபத்தினுடைய தன்மையாகவும் இருக்கும். அதனால அவங்களுக்குள்ள வழிபாடு முறைகள், அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம ஒழுங்காக செஞ்சாலே இந்த வண்டு வந்து கோபத்து, காக்கா வர்றதும் மூதாதையர்கள் தான், வண்டு வர்றதும் மூதாதையர்கள் தான். காக்கா வர்றது வந்து பிளெஸ்ஸிங்ஸாக நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம அது வேற. வண்டு வந்தால் கோபத்துடைய சிம்பிளாக இருக்கும். ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க, ரொம்ப வழியில இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம திருப்திப்படுத்தவே இல்லை அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக வரும் அந்த வண்டுகள். அதனால அதை நம்ம கவனமா பார்த்து பண்ணணும்.
இதே போல பட்டாம்பூச்சி, வெட்டுக்கிளி இவைகளும் அடிக்கடி வீட்டுக்குள்ள வந்து சில பேருக்கெல்லாம் வரும். இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
பட்டாம்பூச்சி வர்றது அவ்வளவு நல்லதுங்க. ரொம்ப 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 அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அது வந்து நம்ம மூதாதையர்கள் சந்தோஷத்துடைய வெளிச்சத்தை காமிப்பது, அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏதோ சந்தோஷமான நீங்கள் தேடி தேடி ஒரு விஷயம் அலைஞ்சிருப்பீங்க, அது உங்களுக்கு கிடைக்காத விஷயத்தை அது உங்கள் கைக்கு கொடுக்கக்கூடியது தான் பட்டாம்பூச்சி. அதனால தான் அது ரொம்ப பவர்ஃபுல்லானது அந்த பட்டாம்பூச்சி. அது வந்து எல்லாரையும் தொத்தி கொள்ளும் அப்படிம்பாங்க. பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கணும்னு தோணும், பிடிச்சா அது உங்கள் கையில் ஒட்டிக்கும். அந்த கலர், அந்த தூள்கள் வந்து உங்கள் கையை ஒட்டிக்கும். அதனால உங்களை ஒட்டிக்கொள்ளும், தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறது அதுதான் அதோடைய மனநிலை. அதனால நம்மளுடைய மகிழ்ச்சி அது எப்படி மகிழ்ந்து ஒவ்வொரு மகரந்தத்துக்குள்ளும் உட்கார்ந்து தன்னுடைய கலர்களை எல்லாம் சேகரிக்குதோ அதே போல் தான் இந்த இடத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷத்தை நிரப்பி வச்சுட்டு போகுதுன்னு அர்த்தம். அதனால் பட்டாம்பூச்சி வருவது மிக சிறப்பாக இருக்கும். வெட்டுக்கிளி வந்து செல்வ நிலையை உயர்த்துவது. பச்சை வெட்டுக்கிளி எந்த வீட்டில் வருதோ அந்த வீட்டில் செல்வ நிலை உயரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுவும் இரவு நேரம் வரும் வெட்டுக்கிளி வந்து ரொம்ப வலிமை வாய்ந்ததாக இருக்கும். அதனால வெட்டுக்கிளியை நீங்கள் அடிக்கடி பார்ப்பது, வீட்டுக்குள் வருவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
நிச்சயமா. வீட்டுக்குள்ள சில நேரத்துல வந்து நிறைய எறும்புகளையும் நம்ம பார்ப்போம். நம்ம சமையலறையில இருக்கட்டும், ஏதாவது பொருளை வச்சாலும் வரும். இதுக்கான விஷயங்கள் ஏதாவது காரகத்துவம், இதுக்கும் ஏதாவது ஒரு சூட்சுமம் இருக்கா?
கண்டிப்பாக எறும்பு வந்து அந்த சிவப்பு எறும்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த எறும்பு வந்து சில வீட்டில் நிறைய வரும். நிறைய என்ன பண்ணாலும் அது வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து உடல் ஆரோக்கியம், யாருக்காச்சும் சுகரோ யாருக்காச்சும் ஏதோ நோயின் தாக்கம், நமக்கு புதுசாக ஏதோ நோய் உருவாக போகிறது அந்த சிவப்பு எறும்பு வந்து ஐடென்டிஃபை பண்ணி காமிக்கும். சில வீட்டில் அந்த எறும்புகள் வந்து ட்ரெஸ்ஸையே கடிச்சிரும். அந்த பனியன், துணிமணிகள் எல்லாத்தையும் கடிச்சிருக்கும். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து உயிர் ஆபத்துக்குள்ள உள்ள நோய் வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு. கேன்சர் மாதிரி அந்த நாய் அந்த எறும்பு எவ்வளவு அரிக்குதோ அதே போல் அவங்க உடம்புல அரிக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது கருப்பு எறும்பு இருக்குது. கருப்பு எறும்பு வந்து சாமி எறும்புமோ, அது வந்து தெய்வீக அலைகளை இது பண்ணக்கூடியது. அந்த அதிர்வுகளை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கருப்பு எறும்பு வந்து அது தொட்டாலே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கூச்சமான ஒரு இதுதான் ஃபீல் ஆகும். அது வந்து ஒரு வெள்ளையாக ஒன்று தூக்கிட்டு போகும். அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மூதாதைகளை தெய்வ சக்தி நிறைந்த ஒரு அம்சத்துக்குரியதாக இருக்கும். அது வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நீங்கள் அதுக்கு மருந்து எதுவுமே அடிக்க வேணாம். அதை பாட்ட விட்டுட்டீங்கன்னா அதுவே வந்து வந்த இடம் தெரியாமல் அதுவே ஈஸியாக போயிடும். அதனால அந்த எறும்புகள் வருவது ஒன்றும் இல்லை. அந்த சிவப்பு எறும்பு வரக்கூடாது. அதே போல் கருப்பு கட்டெரும்பு வரும். அந்த கருப்பு கட்டெரும்பு ஒன்று போல ஈக்குவலாக அப்படியே வரிசை கட்டி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் வந்து உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு இருப்பாங்க. அவங்க வந்து உங்க கூட சேர்றதுக்கு ஆசைப்படுவாங்க, உங்களை ரொம்ப நினைப்பாங்க. என்னை விட்டு இவ்வளோ காலம் எப்படி பிரிஞ்சிருக்கா, இன்னும் என்னை தேடலையா அப்படிங்கிற மாதிரி உறவுகளிலுடைய ஏக்கங்கள் வந்து அந்த கட்டெரும்பு லைனாக போகிறது வந்து ஒற்றுமைக்காக நம்மளை தேடுற ஒரு ஒரு செயலை நம் இங்கே உயிரோட தான் இருப்பாங்க, நம்ம இங்கே இருப்போம், அவங்க ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க. அவங்களுடைய எண்ண அதிர்வுகள் ரொம்ப பலமாக வரும்போது இந்த நம்மளோட சேர்றதுக்காக அவங்க முயற்சி எடுக்கிறாங்கிறத காமிக்கும்.
அடுத்து வீட்டுல வந்துட்டு முக்கியமா அழையா விருந்தாளிய பயமா வர்ற ஒருத்தர் அப்படின்னா பாம்பு. அதுவும் வந்து நல்ல பாம்பு சில நேரத்துல வீட்டுக்கு வரும். இந்த மாதிரி வந்தா இதுக்கான அறிகுறிகள், இது என்ன விஷயத்த நமக்கு சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கணும்.
ராகு தசை யாருக்காச்சும் ராகு திசை ராகு புத்தி இருந்தால் அந்த வீட்டில் பாம்பு எப்படியாச்சும் வந்துடும். ஏதாச்சும் ரூபத்தில் வந்து நம்ம கண்ணில் காமிச்சு கொடுத்துரும். எனவே பாம்பு வந்து வீட்டு மனை பாம்புன்னே உண்டு. நம்ம வீட்டு மனை, அது அந்த பூமியை தாங்கிறதே ரெண்டு பாம்பு, ராகு கேதுங்கிற பாம்பு தான் தாங்கிக்கிட்டு இருக்க மாதிரி தான் சொல்லுவோம். அதே போல் நம்ம வீட்டை தாங்குவது நம்ம வீட்டு மனைப்பாம்பும்போம். இந்த மனைப்பாம்பு நம்மளை ஒன்றுமே செய்யாது. அது வந்து திடீர்னு நம்ம கண்ணுக்கு வந்து காட்சி கொடுக்குதுன்னா அது வந்து ஏதாச்சும் பொங்கல் வைக்க சொல்லும். ஏதாச்சும் நம்ம வீட்டு மனை பெண்ணுக்கு, அதாவது நம்ம வீட்டில் உள்ள தெய்வ பெண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்று, தெய்வ பெண்ணுனா நல்லவளாக வாழ்ந்து டக்குன்னு இறந்துருப்பா, அவள் வந்து தெய்வமாக உருவெடுத்திருப்பா. அந்த பெண்ணுக்கு நம்ம வந்து படையல் வச்சு சாமி கும்பிட்டு அது பண்ணுனா அந்த பாம்பு வந்து வராது. அவள் வந்து அந்த பாம்பு ரூபமாக கூட நம்ம வீட்டை பாதுகாத்துக்கிட்டு இருப்பா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த வீட்டில் பாம்பு வரும்போது முதல்ல வீட்டை சுற்றி நம்ம வீட்டை சுற்றி வந்து பால் ஊற்றிடணும். வீட்டை ஃபவுண்டேஷனை ஒட்டி பாலை ஊற்றிட்டு வந்து அந்த 4 மூலையிலும் கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு அப்புறமா வீட்டில் நம்மளுடைய மனை தெய்வமான பெண்ணுக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு கும்பிட்டுட்டு அன்றைய வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் போய் பாம்பு புத்துல போய் பால் வச்சு குங்குமம் மஞ்சள்லாம் போட்டு வந்தீங்கன்னா அது வந்து அந்த தோஷம் வந்து அது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ராகு தசை ராகு புக்தியில் ராகு அந்தரம் ஏதாச்சும் நடக்கும்போது வீட்டில் பாம்பு கண்ணுக்கு படுவது அது சகஜமானது. அது நீங்கள் ஏதாச்சும் செய்ய தவற விட்டதை அதை ஞாபகப்படுத்திட்டு போகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
வீட்டுல இருந்துட்டு ஆனா வெளியிலயோ சுவர்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல ஆந்தைகளை பார்ப்போம், இது நல்லதா?
ஆந்தைகள் வந்து மகாலட்சுமி அம்சம். ஆந்தையை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஆந்தை வந்து என்னன்னா நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கும், பகலாக தூங்கிரும். அது வந்து என்னன்னா அவேர்னஸாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதாவது 360 டிகிரியில் அந்த ஆந்தை வந்து சுழன்று பார்க்கக்கூடிய ஒரு பறவைனா அதுதான். அப்பங்கும்போது அது வந்து சுற்றி என்ன நடக்குதுன்னு நோட்டம் விடுறது. ஆந்தை வந்து லட்சுமியுடைய வாகனம். அதனால அதை பார்ப்பது வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி அம்சத்துக்குரியவங்களுக்கு தான் அந்த காட்சி கிடைக்கும். அந்த ஆந்தை வந்து நம்ம இதில் வந்து தவறாக எடுத்துப்பாங்க. ஏன்னா அது சுடுகாட்டில் அந்த நீர் ஓரங்களில் இருக்கக்கூடிய ஒரு அதோடைய சவுண்டு வந்து நமக்கு ஒரு மாதிரி கொடுக்கும் ஒழிஞ்சு அந்த பார்வைகள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அந்த ஆந்தையுடைய பார்வைகள். அதனால ஆந்தை பார்ப்பது ரொம்ப நல்லது. அது லட்சுமி அம்சத்துக்குரியதாக இருக்கும் அப்படிங்கிறது.
ஆனா இந்த ஆந்தை சில நேரத்துல கத்தும் இல்லை, இரவுல நேரத்துல கத்தினா கூட அதை வந்து ஒரு சகுன பிழையா சொல்றது வழக்கம் இருக்குதானே?
ஆமா, அதுதான் சொல்றேன். அது கத்தல்களில் ஒரு கத்தல் ரெண்டு கத்தல் அப்படிலாம் இருக்குது. அந்த கத்தல்களின் எண்ணிக்கையை வைத்து நம்மளுக்கு வந்து சகுன பிழைகள் வரும். இப்ப 2 கத்தல்கள் இருந்தாலும் ஓகே, நல்லா ஒரு கத்தல் இருந்தால் நெகட்டிவ். அதே 2 கத்தல் இருந்தால் நமக்கு நல்ல வருமானங்கள் அதெல்லாமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும், செல்வ நிலையை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். இப்படி நம்மளுக்கு அந்த கத்தல்களின் எண்ணிக்கையை வச்சு நம்மளுக்கு சொல்லலாம். ஆனா ஒற்றைப்படையில் வருவது தவிர்க்கணும், கூடாது.
கத்தல்கள் வந்து ஒற்றைப்படையில வரக்கூடாது, அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்க போகுது.
குறிப்பதாக இருக்கும். அதனால அந்த ஆந்தையை வந்து நம்ம பார்க்க முடியாட்ட கூட வீட்டில் அந்த ஆந்தை ஃபோட்டோவோ ஆந்தை சிம்பிளோ வச்சிருந்தாலே அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும். ஆந்தை வந்து மெமரி பவரை கூட்டும். நம்மளுக்கு ஞாபக மறதி உள்ளவங்களுக்கு ஆந்தை படத்தை வைக்கிறது. குழந்தை படிக்கலைன்னா ஆந்தையை வந்து அடிக்கடி பார்த்து ஆந்தையுடைய ஸ்டாச்சுவோ இல்லாட்டா படமோ வச்சு பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க அந்த ஆந்தை படத்தையே வரைய சொல்ல கற்றுக் கொடுத்தாலே அவங்களுக்கு மெமரி பவரும் படிக்கிற ஆர்வமும் தூண்டுறக்கூடியதாக இருக்கும். அதனால ஆந்தை வந்து ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்தது, ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்தது.
நிச்சயம். அதாவது பல நம்ம வீட்ல வளர்க்குற பெட்ஸா இருக்கட்டும், விலங்கினங்களாக இருக்கட்டும், பூச்சியாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களுக்கு பின்னால இருக்கிற ஜோதிட ரகசியங்களையும், வாழ்வியல் ரகசியங்களையும் வந்து இன்றைய நேர்காணல்ல நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிம்மா.
நன்றிம்மா.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.